ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். என் நெஞ்சே, நீ ஆண்டவரை போற்றிடு. நான் உயிரோடு உள்ளளவும் ஆண்டவரை போற்றிடுவேன். என் வாழ்நாளெல்லாம் என் கடவுளை புகழ்ந்து பாடிடுவேன். திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஆறு ஒன்று இரண்டு வசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து உயிரோடு உள்ளளவும் வாழ்நாள் முழுவதும் உமையே நாங்கள் புகழ்ந்து பாடுவோம், உமையே நாங்கள் ஆராதிப்போம், உம் நாமத்தையே நாங்கள் உயர்த்துவோம் என்று ஒரு குடும்பமாய் அறிக்கையிட்டு, அப்பா இந்த இரவு வேளையில உம்முடைய பரிசுத்தமுள்ள நாமத்தை, எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை, எங்களை விட்டு கொடுக்காத, எங்களுக்காக போராடுகிற, எங்களுக்காக வழக்காடுகிற, வாதாடுகிற உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் அப்பா உம்முடைய பிரசன்னம் எங்களை பாதுகாத்து எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் விலக்கி உம்முடைய குன்றின் மேல் எங்களை பாதுகாப்பாய் வைத்ததற்காக நன்றி ஆண்டவரே. எத்தனையோ விதமான கவலையோடு கலக்கத்தோடு இந்த நாளை நாங்கள் தொடங்கினோம். அதிகாலை எழும்பொழுது இந்த நாளை குறித்ததாயிருக்கிற பயங்களும் கலக்கங்களும் அப்பா நிறைவேறப்படாத ஆசைகளும் இந்த நாளை குறித்து அப்பா மனிதர்களை குறித்து சூழ்நிலைகளை குறித்து நாங்கள் கலங்கி இந்த நாளை தொடங்கினோம். இந்த நாள் முழுவதும் இந்த நாளின் எல்லா காரியங்களும் நாங்கள் நினைவு கூறும் பொழுது அப்பா உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்ததை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. உம்மை விட்டு பிரிந்து எங்களால் ஒன்றும் செய்திருக்க முடியாது என்று அறிக்கையிடுகிறோம் ஐயா. நீர் மாத்திரம் எங்களோடு கூட இல்லை என்றால், உம்முடைய கரம் எங்களை பிடிக்கவில்லை என்றால், உம்முடைய பார்வை எங்கள் மீது படவில்லை என்றால், உயிரோடு நாங்கள் அப்பா எங்களுடைய எதிரிகளால் நாங்கள் விழுங்கப்பட்டிருக்கிறோம், விழுங்கப்பட்டிருப்போம். அப்பா நீர் மாத்திரம் எங்களோடு கூட இல்லை என்றால் எங்கள் பலவீனத்தில் நாங்கள் நிலைகுலைந்து போயிருப்போம், அவ நம்பிக்கையில் நாங்கள் சிக்கியிருப்போம். உலகத்திற்குரிய போராட்டங்கள் எங்களை உயிரோடு விழுங்கியிருக்கும் ஆண்டவரே. இருள் நிறைந்த சூழ்நிலைகள் அப்பா எங்களுடைய நம்பிக்கையை அவ நம்பிக்கை கொண்டு வந்து எங்களுக்குள்ள பலவீனத்தை கொண்டு வந்திருக்கும். ஆனால் இந்த இந்த நிமிடம் மட்டும் அப்பா உம்முடைய கரம் எங்களோடு கூட இருக்கிறபடியினால, உம்முடைய நீதியின் வலது கரம் எங்களை தாங்குகிறபடியினால, உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள கண்கள் எங்கள் மீது பதிய வைக்கப்பட்டிருக்கிறபடியினால, ஒரு நொடி பொழுது கூட நாங்கள் உம்மை விட்டு விலகாமல், ஒரு நொடி பொழுது கூட எங்களை விட்டு விலகாமல், எங்களை கைவிடாமல், தகப்பனுக்குரிய தாய்க்குரிய மணவாளனுக்குரிய எஜமானுக்குரிய நல்ல அன்பனுக்குரிய நண்பனுக்குரிய உறவோடு எங்களுக்கு ஆலோசனை தந்து எங்களுக்கு முன்பதாக பின்பதாக வலப்புறமாக இடப்புறமாக எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை நீர் பாதுகாத்திருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி அப்பா உடைந்த உள்ளத்தோரை நீர் குணப்படுத்துகின்றீர், அவருடைய காயங்களை கட்டுகின்றீர் என்று நூற்றி நாற்பத்தி ஏழு சங்கீதம் மூன்று நாங்கள் வாசிக்கிறது போல ஐயா நாங்கள் உடைந்து போன நேரங்களில் எல்லாம் எங்கள் உள்ளத்தை குணப்படுத்தி எங்கள் காயங்களை கட்டி எங்களை பலப்படுத்தி அப்பா உம்முடைய உடன் இருப்பை நீர் வெளிப்படுத்திருக்கிறீர். நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நான் காலடி சறுக்குகிற பொழுது அப்பா உம்முடைய கரம் என்னை தாங்கிற்று என்ற திருப்பாடலாசிரியருடைய வார்த்தைக்கேற்ப எங்களுடைய காலடி சறுக்கி நாங்கள் விழும்பொழுதெல்லாம் ஆண்டவரே உம்முடைய கரம் எங்களை தாங்குவதற்காக நன்றி ஐயா. எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி உம்முடைய தூதர்களை அனுப்பி எங்களை நீர் தாங்கிக் கொள்வதற்காக நன்றி. எங்கள் தனிமையில், எங்கள் வெறுமையில், எங்கள் ஒன்றுமில்லாமையில், எங்கள் அவ நம்பிக்கையில், எங்கள் இருள் நிறைந்த சூழ்நிலைகளில், எங்கள் வலியில், எங்கள் வேதனையில் அப்பா உம்முடைய கரம் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி. எங்களுக்கு எல்லாவுமாய் நண்பனாய், உறவாய், எங்களுடைய எஜமானனாய், எங்கள் ஆத்தும நேசராய், எங்களுடைய அடைக்கலமாய், எங்கள் கேடகமாய், எங்கள் கோட்டையாய், எங்கள் கற்பாறையாய், எங்களுக்கு உதவி வரும் கண்மலையாய் இருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா இன்றைய நாள் எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து உம்முடைய திரு இருதயத்தினுடைய பேரன்பை நாங்கள் கொண்டாடி மகிழ்கின்றோமே. மனித உள்ளங்களுக்காக மனித உள்ளங்களுக்காக ஏங்குகிற ஒரு இருதயம் உண்டு என்றால் ஐயா அது உம்முடைய இருதயம் மட்டுமே அப்பா. எங்களுக்காக ஏங்குகிற இருதயம், துடிக்கிற இருதயம். தாய் திருச்சபையோடு இணைந்து உம்முடைய திருவிழாவை, உம்முடைய இருதயத்தினுடைய திருவிழாவை கொண்டாடுகின்ற இந்த நாளில் இதயம் என்று சொன்னாலே அது அன்பின் பிறப்பிடமாக இருக்கின்றது. இந்த மண்ணை மக்களை வாழ்விக்கக்கூடிய அன்பு அதிலிருந்துதான் பிறப்பெடுக்கிறது. நீர் அன்பே உருவானவர் அப்பா. உம்முடைய இருதயத்தில் எத்தகைய அன்பு குடிகொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்கும் பொழுது உம்முடைய இருதயம் இரக்கமுள்ள இருதயம். மத்தேயு நற்செய்தி பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் நாங்கள் வாசிக்க கேட்கிறோம், நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன் என்று. ஆமப்பா, இந்த கனிவும் இரக்கமும் உம்முடைய பணி வாழ்வில் பல நேரங்களில் வெளிப்பட்டது. ஆயனில்லாத இருந்த ஆடுகள் போன்று அப்பா இருந்த அந்த மக்கள் மீது நீர் இரக்கம் கொண்ட போதும், நோயுற்று கிடந்தவர்களை சுகப்படுத்திய பொழுது, அப்பா யாரும் இல்லாத அனாதைகளாக இருந்தவர்களை அரவணைத்து ஆற்றி தேற்றின பொழுது உம்முடைய இரக்கம் வெளிப்பட்டது. இந்த நற்செய்தி வாசகத்திலும் கூட காணாமல் போன ஒரு ஆட்டிலும் இரக்கமுள்ள ஒரு ஆயனாகவும் எசேக்கியேல் நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகத்தில் படிப்பது போன்று நலிந்தவற்றை தேற்றுகிற, காயப்பட்டதை குணப்படுத்துகிற ஒரு ஆயனாகவும் எங்களுக்கு வெளிப்படுத்துகின்றீர். உம்முடைய இரக்கம் இருத இரக்க உம்முடைய இருதயம் இரக்கத்தால் நிரம்பி வழிகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆமாண்டவரே, அந்த இரக்கம் ஓ ஒரு மன்னிக்கின்ற இருதயமாகவும் கூட, இரக்கமுள்ள இருதயம் மன்னிக்கின்ற இருதயமாகவும் கூட எங்களுக்கு வெளிப்படுத்தப்படுகிறது. பழைய ஏற்பாட்டு காலத்தில் இஸ்ராயேல் மக்கள் பல்வேறு தவறு புரிந்த பொழுதும் அப்பா நீர் அவர்களை மன்னித்தது போன்று இதோ நீர் உமக்கு எதிராக தவறு செய்தவர்களை இதோ அந்த கல்வாரி சிலுவை மரத்துல லூக்கா நற்செய்தி இருபத்தி மூன்று முப்பத்தி நான்குல தந்தை கடவுள் தந்தையே இவர்களை மன்னியும், இவர்கள் செய்வது என்னதென்று அறியாமல் செய்கிறார்கள் என்று சொல்லி அப்பா பிதாவிடம் உம்மை சிலுவையில் அறைந்தவர்களுக்காக மன்றாடினீர். அப்படியா உம்முடைய இருதயம் எவ்வளவு மன்னிக்க கூடியதா இருந்தது என்பதை எங்களுக்கு வெளிப்படுத்துகிறீர். ஆமாண்டவரே, அன்பும் சாந்தமும் தாழ்ச்சியும் இரக்கமும் கனிவும் மன்னிப்பும் உள்ள அந்த இருதயம் எங்களுக்காக இயங்குகிறது ஆண்டவரே. அப்பா ரோமியருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்ட இந்த இரண்டாம் வாசகத்தில் நேர்மையாளருக்காக ஒருவர் தாம் உயிரை கொடுத்தலே அரிது. ஒருவேளை நல்லவர் ஒருவருக்காக யாரெனும் தம் உயிரை கொடுக்க துணியலாம். ஆனால் நாங்கள் பாவிகளாயிருந்த பொழுது நீர் எங்களுக்காக உயிரை கொடுத்தீர். இப்படியாய் நீர் எங்கள் மீது கொண்டுள்ள அன்பை எடுத்து காட்டியிருக்கின்றீர். ஆமாண்டவரே, பாவிகளாகி எங்களுக்காக உம்முடைய உயிரை தந்து உம்முடைய முழுமையான பூரண அன்பை நீர் எங்களுக்கு விவரித்திருக்கின்றீர். இன்றைக்கு யாரும் தன்னுடைய உயிரை பிறருக்காக மக்களுக்காக தர முன் வருவதில்லை. ஆமாண்டவரே, பிறரை பிறரை மாத்திரமல்லாமல் பிறருக்காக மாத்திரமல்லாமல் தன்னுடைய பெற்றோர்களுக்காக பிள்ளைகளுக்காகவும் கூட உயிரை தர யாரும் முன் வருவதில்லை. அப்படி இருக்கும்போது நீர் பாவிகளாகி எங்களுக்காக உம்முடைய உயிரையே தியாகம் கொடுத்தீர். அன்பின் உச்சக்கட்டத்தை அந்த கல்வாரி சிலுவை மரத்தில் எங்களுக்கு வெளிப்படுத்தினீர். பவுலடியார் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்துல இறை மக்கள் அனைவரோடும் சேர்ந்து கிறிஸ்துவுடைய அன்பின் அகலம், நீளம், உயரம், ஆழம் என்னவென்று உணர்ந்து அறிவு கெட்டாத இந்த அன்பை அறிந்து கொள்ளும் ஆற்றல் பெறுவீர்களாக என்று சொல்லி எபேசியர் மூன்று பதினெட்டுல எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது போல உம்முடைய எல்லையற்ற அன்பை அப்பா உம்முடைய கல்வாரி பரிசுத்த விவ- விவரிக்க முடியாத அன்பை இன்றைய நாள் எங்களுக்கு வெளிப்படுத்தி கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, இதோ உம்முடைய திரு இருதய பெருவிழாவை கொண்டாடுகின்ற இந்த நல்ல நாளில் உம்முடைய இருதயத்தில் விளங்கி எல்லையில்லா அன்பை, மன்னிப்பை, இரக்கத்தை நாங்கள் அன்பு செய்கிறோம், ஆராதிக்கிறோம், உம்மை வாழ்த்தி வணங்குகிறோம், உம்மை நாங்கள் அகமகிழ்கிறோம், களி கூறுகிறோம். இந்த அன்பை ஒருவர் மற்றவரோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய அப்பா கிருபையை இன்றைய நாள் நாங்கள் உம்மிடம் வந்து கேட்கிறோம். அப்பா, இறுதி நாளில் அப்பா நாங்கள் எங்களுடைய அன்பின் அன்பின் பொருட்டே நாங்கள் தீர்ப்பிடப்படுகிறோம் என்பதை உணர்ந்தவர்களாக அன்பு செய்து வாழ, உம்முடைய இருதயத்தின் அன்பை உணர்ந்து இந்த இருதயத்தினுடைய அன்பு கொண்டு வாழ இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் நீர் இரக்கம் பாராட்டுவீராக. ஆமாண்டவரே, ஊதாரி மகன் தகப்பனுடைய அன்பை உணர்ந்து மீண்டுமாய் அந்த அன்பு கூட்டுக்குள் அழிவு அறிவு தெளிந்தவனாய் வந்து, இதோ உமக்கும் உன் அன்புக்கும் எதிராக நான் பாவம் செய்து விட்டேன், உன் மகன் என்று சொல்லப்பட நான் தகுதியற்றவன் என்று சொல்லி சொன்ன பொழுது, இதோ மகா பரிசுத்தமுள்ள அன்புனாலும் இரக்கத்தினாலும் நிறைந்த அந்த ஊதாரி தகப்பன் அப்பா இழந்து போன மகனுக்குரிய அன்பையும் அடையாளத்தையும் அங்கீகாரத்தையும் அப்பா மகனுக்குரிய அந்த மகனுக்குரிய உரிமையையும் அந்த மகனுக்கு தந்தது போல எங்கள் யாவருக்கும் நாங்கள் இழந்து போயிருக்கிற அடையாளத்தையும் அங்கீகாரத்தையும் அன்பையும் மன்னிப்பையும் நீர் கொடுக்க எங்களுக்காக இரண்டு கரங்களையும் விரித்து காத்திருக்கிறீர். இந்த ஜெப வேளையில அப்பா இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் எங்களுடைய பலவீனங்களோடு எங்களுடைய குற்றம் குறைகளோடு அப்பா உம்மை நாங்கள் நூறு சதவீதம் அன்பு செய்ய முடியவில்லை என்றாலும் அப்பா நாங்கள் உம்மை முழுமையாய் முழு உள்ளத்தோடு முழு ஆற்றலோடு முழு வலிமையோடு அன்பு செய்கிறோம் என்று அறிக்கையிட்டு உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய இருதயத்துல கறைகள் இருக்கலாம், எங்களுடைய இருதயத்துல உலகத்திற்குரிய ஊனியல்புக்குரிய இச்சைகள், கா உலகத்திற்குரிய போராட்டங்கள், அப்பா காழ்ப்புணர்ச்சிகள், விட்டு கொடுக்க முடியாத மனப்பான்மைகள், பொறாமை உணர்வுகள், வரட்டு கௌரவங்கள், வைராக்கியங்கள், இந்த உலகத்திற்குரிய தீமையான எண்ணங்கள், வன்கண்கள், அப்பா அடுத்தவர்களை கீழே விழத்தாட்ட நினைக்கிற, அடுத்தவர்களுடைய வளர்ச்சியை தடை பண்ண நினைக்கிற சுயநலமான எண்ணங்கள், தீமையான எண்ணங்கள், இதோ அவற்றால் எங்களுடைய இருதயங்கள் கரைபடிந்திருக்கலாம் ஆண்டவரே. ஒரு விசை எங்களுடைய இருதயம் மீண்டும் ஒரு விசை உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால சுத்திகரிக்கப்பட்டு உம்முடைய இருதயத்தை போல சாந்தமும் தாழ்ச்சியுமுள்ள இருதயமாக மாற்றப்பட எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். புதிய இருதயம் அப்பா, நீ தருகிற புதிய இருதயம், சதைப்பற்றுள்ள இருதயம் எங்களுக்கு தரும்படி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இருதயமே எல்லாவற்றிலும் வஞ்சகம் நிறைந்தாயிருக்கிறது என்ற உம்முடைய வார்த்தையின் பிரகாரம் வஞ்சகமுள்ள வஞ்சகமுள்ள இருதயத்தை எடுத்துவிட்டு சாந்தமும் தாழ்ச்சியும் உள்ள உம்முடைய இருதயத்தை, சதைப்பற்றுள்ள இருதயத்தை, உம்மை நூறு சதவீதம் அன்பு செய்யக்கூடிய இருதயத்தை, உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றக்கூடிய இருதயத்தை, உம்மை போல அன்பு செய்து மன்னித்து வாழக்கூடிய இருதயத்தை அப்பா உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு உலகை மறந்து உலகத்திற்குரிய தீமைகளை வெறுத்து பாவத்தை வெறுத்து பரிசுத்தத்தை கண்முன் கொண்டு வாழக்கூடிய இருதயத்தை எங்கள் யாவருக்கும் நீ தரும்படி எங்கள் இருதயத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவர் தங்கி வாழும் ஆலயம் எங்களுடைய இருதயம், எங்களுடைய உடல் என்பதை உணர்ந்தவர்களாக இந்த உடலிலும் உள்ளத்திலும் ஆவியிலும் நாங்கள் பரிசுத்தத்தை பாதுகாத்து கொள்ள அப்பா உம்மை உம்மை மட்டுமே நாங்கள் கண்முன் கொண்டு ஓட வைராக்கியம் நிறைந்த அன்போடு அப்பா அசைக்க முடியாத உயிராட்ட உயிரோட்டமுள்ள விசுவாசத்தோடு எங்களுடைய கிறிஸ்துவ வாழ்க்கை பயணத்தை நாங்கள் தொடர்ந்து பயணிக்க உடைய பரலோகம் விண்ணக ஆசீர்வாதத்தினால் எங்களை நிரப்பும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்பட்டும். எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படட்டும். ஆசீர்வாதத்தை அடைத்து வைத்திருக்கிற எல்லா பொல்லாத பிசாசுகள், அவன் விரித்திருக்கிற வலைகள், கண்ணிகள், எங்களுடைய குடும்பங்கள்ல பிளவுகளின் ஆவிகள், பிறவுகளின் ஆவிகளை கொண்டு வந்து அப்பா சமாதானத்தை குலைக்கிற, உடல்ல வியாதியை கொண்டு வருகிற, உலகத்திற்குரிய போராட்டங்களை கொண்டு வந்து, அடிமைத்தனங்களை கொண்டு வந்து அப்பா உம்முடைய ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு தடைகளை கொண்டு வருகிற எல்லா விதமான உலகத்திற்குரியவைகளையும் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமையினால சுத்திகரிக்கிறோம் அப்பா, நிர்மூலமாக்குகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய இருதயத்தில் அன்பும் அமைதியும் சமாதானமும் சந்தோஷமும் நீர் தருகிற மீட்பும் நீர் தருகிற விடுதலையும் நிலவுவதாக. இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் விண்ணக ஆசீர்வாதங்களை பூரணமாய் பெற்றுக்கொள்வார்களாக. மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்களோடு போராடி போராடி பலனற்று இருக்கிற பிள்ளைகள், கீழே விழுந்து மீண்டும் எழ முடியாமல் இருக்கிற பிள்ளைகள் மீண்டும் எழுந்து உம்முடைய வலிமையை உம்முடைய பலனை பெற்றுக் கொள்வார்களாக. உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய ஆளுகை இந்த இரவு வேளையில ஒவ்வொருவருக்கும் உண்டாவதாக.
அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் உம்முடைய தூய இருதயத்தில் நாங்கள் மறைக்கப்பட்டு, உம்முடைய திரு காயங்களுக்குள்ள நாங்கள் மூடி மறைத்து வைக்கப்பட்டு, உம்முடைய ரத்தத்தின் முத்திரையினால நாங்கள் பாதுகாக்கப்பட்டு, எங்களுடைய மீட்பு நாளுக்கென எங்கள் மீது பொறிக்கப்பட்ட முத்திரையாயிருக்கிற பரிசுத்த ஆவியானுடைய ஆளுகைக்குள்ள நாங்கள் வழிநடத்தப்பட்டு இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலோடு புதிய பலனோடு தொடர்ந்து நாங்கள் பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.